என்ன இன்னைக்கு பைப்பில் யாரும் குடம் வைக்கல, நாம தான் ஃபஸ்ட் ஆள் போலையே, ஜாலி தான். தண்ணி வர லேட் ஆகும் போல், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம்.
ஆஹா, நமக்கு முன்னாடி எவ்வளோ வந்து குடத்தை போட்டாலே நம்ம இப்போ ரெண்டாவது தடவை தானே பிடிக்கணும். எவ்வளோ இங்கே இல்லை, நம்ம குடத்தை தூக்கி வீசிட்டு நம்ம குடத்தை வச்சிருவோம். கேட்டா காற்றுல பறந்துருச்சுன்னு சொல்லிடுவோம். குடத்தை தூக்கி வீசியாச்சு, இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு, போய் ரெஸ்ட் எடுப்போம். என்ன பொண்ணு ஒரே குஜாலா மஜாவா படுத்திருக்க?
ஆமாக்கோ, வந்தேன், குடத்தை போட்டேன், தண்ணி இன்னும் வரலையே, அதான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போன்னு இங்கே வந்து படுத்தாச்சு.
ஐயோ, அப்போ அது இவ குடம் தானா? இவ குடத்தை தான் நம்ம தூக்கி வீசிட்டோமா? சரி பார்த்துக்குவான், என்ன பண்ணிடுவா, கொஞ்ச நேரம் உட்காருவான். பொண்ணு, உனக்கு ஒரு மேட்ரு தெரியுமா? நேற்று நம்ம கோவிலில் அந்த மைக் செட்டுக்காரன் இருக்கால, அந்த குடியார பையன், அவன் குடிச்சிட்டு சாமி பாட்டை போட சொன்னா தாபத்தபா தாபத்தமான அந்த பாட்டை போட்டு விட்டுட்டான். அப்புறம் பார்த்தா ஒரே ரகலை ஆயிட்டாங்க.
ஆ அப்படியாக்கா?
ஆமாம் பொண்ணு, அப்புறம் என் வீட்டுக்காரர் தான் போய் சண்டையெல்லாம் பிரித்து விட்டு செஞ்சு வந்தார். ஒரே கொடுமையாக போச்சு நேற்று.
இவர் வீட்டுக்காரரே ஒரு குடிகாரரு, இவர் அந்த குடிகாரனை போய் தடுத்து நிறுத்தினாராக்கும். சரி அவ சொல்லுறா, நம்ம கேட்டுக்குவோம், அவ்வளோதான்.
தண்ணி வந்துட்டுமா பொண்ணு ராணி ரெண்டு பேரும் வாயமா வாங்க.
ஆ இதோ வந்துட்டேங்க்கா. இக்கோ வாங்க போவோம்.
இந்த வரேன் பொண்ணு. மக்களே, நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ போட போட உங்களுக்கு தொடர்ந்து எங்கள் வீடியோஸ் வரும். Thanks மக்களே.
என் குடத்தை எடுத்துட்டு யார் இந்த குடத்தை வச்சது?
தெரியல பொண்ணு, நானும் பத்துமாவும் இப்போ தான் வாரோம். ஆஹா, சண்டைக்கு வராளே, சரி சமாளிப்பான், நமக்கு என்ன புதுசா? ஏன் குடம் தான் பொண்ணு, நான் தான் முதல்ல வச்சேன்.
ஏங்கோ என் குடத்தை தள்ளிட்டு உங்கள் குடத்தை வச்சிங்க?
நான் வைக்கும்போது அங்கே ஒரு குடமும் இல்லை பொண்ணு, என் குடம் மட்டும்தான் இருந்தது. அங்கே பாரு, ஒருவேளை காற்று கீத்துக்கு பறந்து போயிருக்குமோ என்னமோ.
நல்லா பறக்குது காற்றுக்கு மலைக்குன்னு சொல்லிட்டு என்ன என்கிட்ட வந்து கதை விட்டு அலையிற? நீ தாண்டி என் குடத்தை தள்ளுன.
ஏட்டி ஓட்டினா பல்ல கழட்டிடுவோம் பொண்ணே.
ஏண்டி என் குடத்தை தள்ளுனா? அதுக்கு முதல்ல பதில சொல்லுடி. அவ்வளோ சீக்கிரம் தண்ணி பிடிச்சிட்டு போய் எந்த சீமையை ஆள போற?
என்ன இவள்க சண்டை போட்டு கிடக்குறாள்க? சரி, நம்ம என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்ப்போம்.
ஏக்கோ, நான் வர்றப்ப பைப்பில் எந்த குடமுமே இல்லைக்கோ.
பொய் சொல்லாதடி.
ஏய் இங்க பாரு, நான் குழாயடி சண்டையில் கோல்டு மெடலிஸ்ட் வாங்கினவ, புரியுதா? என்கிட்டலாம் வச்சிக்காத.
ஏய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
ஆமாடி ஆமா, உங்க ரெண்டு பேர் யாருன்னு இந்த ஊருக்கே தெரியும். என்னடி சொல்ல வரீங்க?
இவளா? இவளுக்கும் நம்ம குரூப்புக்கும் ஏற்கனவே ஆகாது. இதுல இவ வேற இப்ப இங்க வாரா.
இவ வேற வந்துட்டாளா? அப்ப இன்னைக்கு இங்க ஒரு பெரிய சம்பவம் இருக்கு.
என்ன நீலாம்பரி அக்கா, எங்களெல்லாம் பார்த்தா ஆளாக தெரியலையா? நாங்கள் அப்போ இருந்து இங்கே சண்டை போட்டு கிடக்குறோம். நீ வாட்ட வந்து உன் இஷ்டத்துக்கு முதல்ல வந்து குடத்தை வைக்கிற, என்ன நினச்சிட்ருக்க?
ஏய், என் பேர் நீலாம்பரி. என் வலி தனி வலி, சீண்டாத. இங்க பாரு, தண்ணி பிடிக்கிற இடத்துல வந்து நீங்க தான் சண்டை போட்டிருக்கீங்க. தண்ணி இங்க ஃப்ரீயா போயிட்டு இருக்கு, புரியுதா உனக்கு? யாருனாலும் தண்ணி ஃப்ரீயா போனா வந்து குடத்தை வச்சு பிடிச்சிட்டு தான் போவாங்க. போவியா?
அக்கா என்ன பேச்சு பேசிட்டு போறா பார்த்தீங்களாக்கா?
பார்த்தேன் பொண்ணே, அவளுக்கு ஒரு நாள் இருக்கு, நல்லா வச்சு செஞ்சு விட்டுருவான். ஏம்மா இவளுக்கு இப்படி பேசிட்டு இருக்கட்டும், நம்ம அப்படி சைடு வாக்கு ஒரு குடத்தை பிடிச்சிட்டு ஓடிடலாம். இவங்க கூடலாம் போராட முடியாது, போராடுறதே நம்ம வாழ்க்கையா போச்சே.
இக்கா இவளுக்கு கொழுப்பை பார்த்தீங்களாக்கா? நம்ம பேசிட்டு இருக்கோம், அவ தண்ணி பிடிச்சிட்டு இருக்கா. இவ திருந்த மாட்டாக்கா.
என்னடி சொன்ன? ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு, உன் புருஷ ஒரு பொம்பளை ஷோக்கு.
அடியே, நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன்.
அடியே பல்லு போன கிழவி உன் வாயில கொட்டும் குழவி.
ஆஹா, பாட்டி செய்யும் வைத்தியம் இந்த ஊர்ல நீதாண்டி பைத்தியம்.
ஏட்டி, சோத்துல இருக்கும் உப்பு உங்க நடுவுல வந்தது எங்க தப்பு.
ஆஹா, இப்பதான் சந்தோஷமா இருக்கு என் மருமக அடி வாங்குறத பாக்குறதுக்கு.
ஏ விடுங்கம்மா தாய்களா, தண்ணியை பிடிச்சிட்டு வீட்டுக்கு போவோம். ஏமா இப்படி சண்டை போட்டு கிடக்குறீங்க?
எக்கோ தண்ணி நின்று போச்சுக்கோ.
இவளுக பண்ற அநியாயத்துல ஒரு குடம் தண்ணி கூட பிடிக்கல, வீட்டுல தண்ணியே இல்லம்மா. சை, வாங்க போவோம்.
என்ன இந்த பக்கம் திரும்பிட்டாளையா?
இந்த கிழவிகளுக்கு எப்போ பார்த்தாலும் புரளி பேசுகிறதே வேலை. இருடி வரேன் உங்களை.
தள்ளு பொண்ணு, என் மாமியாருக்கெல்லாம் இந்த அடி பத்தாது, இன்னொரு போடு போடணும். தள்ளு நீ. சாவு கிழவி.
ஏம்மா, இந்த குடத்தை தூக்கி போட்டது என் மருமக தானே? தெரியுது, அவ அடி மட்டும் துண்டா தெரியுதே. கேப்பில் அடிக்கிறாளேம்மா.
ஏம்மா வேடிக்கை பார்க்க வந்தவங்களுக்கு இந்த அடியாமா? ஏப்பா
நான் செவனேன்னு தாண்டா போயிட்டு இருந்தேன், என்னையும் கூட்டு வந்து இந்த கிழவி அடி வாங்கி கொடுத்துருச்சே.
தண்ணி கொடா எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது.
கொழுப்பை பார்த்தீங்களாக்கா இவங்களுக்கு?
கொடை வலிச்சதுன்னா நான் வேணா வீடு வர தூக்கிட்டு வரட்டுமா மேடம்?
தாபத்தபா தாபத்தபா.
தா பத்தப்பாவா? நல்லா தவக்கலை மாதிரி இருக்கான் இவனுக்கு. தா பத்தப்பா சாங் கேக்குதா?
என்ன பொண்ணு சௌக்கியமா? அவங்கள பத்தி எதுவும் பேசாத, இவங்கெல்லாம் அண்ணனின் விழுதுகள்.
விழுதுகளா? நல்லா விழா மீன் மாதிரி இருக்கான்.
ஏய், பொண்ணுன்னா அடக்கம் இருக்கணும், அதிகாரத்தனம் இருக்க கூடாது.
ஆம்பளைன்னா அடிக்க கூடாது, அடி வாங்கணும். அடிங்கடி இவங்களை.
நிறுத்துங்கடி. மருமகளே, நீ ரொம்ப டயர்டா இருப்ப, நீ வீட்டுக்கு போ, நாங்க இவங்களை கவனிச்சுக்கிறோம்.
அந்த பயம் இருக்கணும். ஏன்னா அடிச்ச அடி அப்படி இல்ல. டேய், இதெல்லாம் கிளவிடா, இதுக்கெல்லாம் பயப்படாதீங்கடா, வச்சு செஞ்சிடலாம்.
யாரடா பார்த்து கிளவிங்கிற? டேய், நாங்கெல்லாம் கொஞ்சம் கடமைக்கு கட்டுப்பட்டு அப்படியே இருக்கிட்டு இருக்கோம். மற்றபடி நாங்கள் எங்களை அவுத்து விட்டாங்கன்னா வச்சுக்கோயேன், சரகடிப்போம் நாங்கள். எந்த ஊருடா நீங்க? நான் 1 2 3 சொல்ல முன்னாடி ஓடிடணும், இல்லைன்னா பிச்சிரும் பார்த்துக்கோங்க.
சரிம்மா.
டேய் வாடா ஓடிடலாம்.
எம்மா சரியான கிழவியா இருக்கும் போலயே. ஏம்மா எப்படியோ தப்பிச்சிட்டான். இவங்கள பாரு, அவசரத்துக்கு உதவுவாங்கன்னு பார்த்தா ஆளுக்கு முன்னாடி ஓடுறாங்க. இவங்கெல்லாம் விழுதுகளா? எப்பா.
யாருக்கிட்ட வந்து வாலாட்டுறீங்க? இதெல்லாம் எங்க ஏரியாடா? என்ன ஒரு அடிக்க ஓடிட்டான். இவெல்லாம் ஒரு ரவுடியா? சரியான டம்மி பாபாவா இருப்பான் போல.